ஃபேண்டாஸ்டிக் தமிழ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பிளேலிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா bedtime story தாங்க. இந்த பிளேலிஸ்ட்டை நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆக்டிவ் பண்ணியிருக்கோம். டெலகிராமில் ஓட் பண்ணியிருந்தீங்க, ஆடியோ ஸ்டோரி வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஒரு வீடியோவாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நைன்டீன் டே நைன்டீன்கான ஸ்டோரி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக வந்து அக்பர் பீர்பால் கதைகள் தான் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த கதைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கதைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அக்பர் பீர்பால் கதைகள்லேருந்து வேறு வேறு கதைகளுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க. ஆடியோ ஸ்டோரி வந்து நீங்கள் கேட்க மட்டும்தான் போகிறீங்க. ஸோ உங்களுடைய டேட்டா சேவ் ஆகுறதுக்காக வீடியோவோட குவாலிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ ப்ளே அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, டிசேபிள் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து ப்ளே ஆகாமல் இந்த வீடியோவோட உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். ஸோ தூங்கிட்டா கூட உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணுறதுக்காகவும் உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்குது, டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது, ஒரு ஸ்லீப்லெஸ் நைட்டாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி கதைகளை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்பவே மனசு அமைதியாக இருக்கும். அதே மாதிரி மெடிடேஷன் வீடியோவும் இருக்குங்க. அதில் ஹீலிங் வேர்ட்ஸும் நிறைய நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு ஃபைவ் வீடியோஸ் தாங்க. இந்த வீடியோ நான் போட்டிருக்கும் போது இப்போது ஃபைவ் வீடியோஸ் தான் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு வீடியோ வந்து நான் அந்த மாதிரி ஹீலிங் வேர்ட்ஸ் கொடுத்தான்னு வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து நான் அதே மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஹீலிங் வேர்ட்ஸ் இருக்கும். அது கூடயே வந்து உங்களுக்கு ரிலாக்ஸிங்கான மியூசிக் இருக்கும். அதோடு சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய மைண்டு வந்து ரொம்பவே அமைதியாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மெதுவாக உங்கள் கண்களை மூடிக்கோங்க. Three two one. உங்கள் கண்களை மூடிக்கோங்க. ஒரு ஊரில் அக்பர் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர் ரொம்பவே தலை சிறந்த அரசராக விளங்கி வந்தாராம். அக்பர் சக்கரவர்த்திக்கு புதுசு புதுசாக யோசனைகள்லாம் வருமா, வினோதமான எண்ணங்கள் தோன்றுமா. அதை வச்சு அவர் ஒரு விளையாட்டையும் நடத்துவார், அதுக்கான பதிலையும் தெரிஞ்சுப்பார். அதே மாதிரி இன்னைக்கான கதையிலையும் ஒரு வினோதமான விஷயம் நடக்க போகுது. ஸோ இந்த கதையோட நீங்களும் என் கூட சேர்ந்து பயணிங்க.
அக்பர் சக்கரவர்த்தியுடைய அவையில் ஒன்பது அறிஞர்கள் இருந்தாங்களாம். அந்த ஒன்பது அறிஞர்களில் ஒருத்தர் மட்டும் ரொம்ப அழகாக பாடுவாராம். அந்த அறிஞர் ரொம்ப தலை சிறந்த பாடகராக விளங்கினாராம். அவருடைய பாட்டுக்கு இவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாராம். அவருடைய பாடலோட கருத்துக்களும் பாடலுடைய குரல் இனிமையிலையும் அவர் ரொம்பவே நெகிழ்ந்து போவாராம். அழகான குரலுக்கு குருவா இருந்தவர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பினாராம். அது மட்டும் இல்லாம இந்த அறிஞருக்கு குருவா இருக்கிறவர் இன்னும் எவ்வளோ அழகா பாடுவாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். இந்த எண்ணத்தை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக அந்த அறிஞரை கூப்பிட்டு, உங்களுடைய குருவை நான் பார்க்கணும், அவருடைய பாடலை நான் கேட்க விரும்புகிறேன், உங்கள் குரல் இவ்வளோ அழகாக இருக்கு, உங்களுடைய குருவோட குரல் எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன், என்னை அவர்கிட்ட கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டாராம். இதை கேட்டதும் அந்த அறிஞர் ரொம்பவே சந்தோஷத்தோட, உங்களை கண்டிப்பாக நான் என்னுடைய குருவோட ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டாராம். இதை கேட்டதும் அக்பர் சக்கரவர்த்தி ரொம்பவே சந்தோஷமா இருந்தாராம். குருவோ யாரா இருப்பாரு, அவர் எப்படி பாடுவாரு, அவருடைய குரல் வளம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இரவு ஃபுல்லாக அவர் யோசிச்சுக்கிட்டே தூங்கிட்டாராம். அடுத்த நாள் விடியும் பொழுது அரசவை கூடிச்சா. அப்போ அந்த அறிஞர் அரசர்கிட்ட வந்து, அரசரே, இன்னைக்கு நாம குருவுடைய ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அரசருக்கு ரொம்ப சந்தோஷமா. உடனே அரசர் தன்னோட சேனையோட பீர்பால், அவருடைய மதிமந்திரி இருக்கார் இல்லையா பீர்பால், தன்னோட சேனையையும் அழைச்சிக்கிட்டு அந்த அறிஞரையும் கூப்பிட்டுட்டு ஆசிரமத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்களாம். இந்த பயணம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பயணிக்கும் பொழுது குரு அவர்களை நம்ம பார்க்க போறோம், அவர் எப்படி பாடுவாரு, அவருடைய குரல் வளம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஆர்வத்தோட ரொம்ப சந்தோஷத்தோட எல்லாருமே கிளம்பி ஆசிரமத்துக்கு போனாங்களாம்.
ஆசிரமத்துக்கு போனதும் குருவை பார்த்து அந்த அறிஞர் சொன்னாரா, தான் வந்த காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரசர் உங்களுடைய பாடலை கேட்கணும்னு விரும்புகிறாரு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா தன்னோட குரு கிட்ட அந்த அறிஞர் சொன்னாராம். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது குரு என்ன பண்றாரு அப்படின்னா, அரசரை அழைச்சு, அரசரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் யாருடைய ஆணைக்காகவும் கட்டளைக்காகவும் பாட மாட்டேன், நான் எனக்காக மட்டும்தான் பாடுவேன், என்னுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் பாடுவேன், எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் பாடுவேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரா. இதை கேட்ட அரசர் ரொம்பவே சங்கடமா ஆகிட்டாரா. உடனே அவரும் பீர்பாலும் ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். ஒரு ஏமாற்றத்தோடையே நின்றுட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம் பார்த்து அறிஞர் வந்தாராம். நீங்க கவலைப்படாதீங்க அரசரே, கண்டிப்பா நம்ம குருவை பாட வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அரசர், அவர் தான் பாட மாட்டேன்னு சொல்லிட்டாரே, உங்களுடைய குரு எப்படி பாடுவாரு, அவருடைய குரல் வளத்தை கேட்கலாம்னு நான் வந்தேன், இன்னைக்கு ஏமாற்றத்தோட தான் நம்ம போகணும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாராம். அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுதே அரசருடைய கவலையை பார்த்த அந்த அறிஞர் ஒரு யோசனைய சொன்னாராம். அரசரே, என்னுடைய குருவுக்கு நாங்க தப்பா பாடுனா பிடிக்காது, அவர் அதை திருத்த சொல்லி அவரு பாடி காமிப்பாரு, அதனால நான் இப்போ தப்பா போய் பாடுறேன், அவர் பாடுவாரு, நீங்க ஒளிஞ்சு நின்று அவர் பாடுறதை கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். எப்படியாவது அவருடைய குரலை கேட்கணும்னு ஆவலா இருந்த அரசரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரா. தன்னோட அரசருக்காக தன்னோட குரு கிட்ட வந்து பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பாடலை பாடி காமிச்சாராம். அந்த பாடலை நல்லா பாடிக்கிட்டு இருக்கும் பொழுதே வேணும்னே தவறா ஒரு வரிய பாடுறாராம். அதை பார்த்ததும் ரொம்பவே அதிருப்தியான குரு, இந்த மாதிரி இந்த பாடலை பாடக்கூடாது, நான் உனக்கு சொல்லி தருகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட மாணவனுக்கு ரொம்ப அழகா புரியிறபடி சொல்லி கொடுத்து அந்த பாடலை முழுமையா அவர் பாடினாராம். அந்த பாடலுடைய குரலுக்கும் அரசர் ரொம்பவே மெய்மறந்து போனாரா. அவர் மட்டும் இல்லை, அவர்களுடைய மாணவர்களும் அக்பர் சக்கரவர்த்தியும் பீர்பால் அவர்களுடைய சேனை அனைவருமே ரொம்ப மெய்மறந்து போனாங்களாம். ரொம்பவே சந்தோஷமா அந்த பாடலை கேட்டு ரசிச்சாங்களாம். அந்த பாடலை கேட்டதும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் இருந்துச்சா. ஒரு வழியா அக்பர் சக்கரவர்த்தி நினைச்ச மாதிரியே குருவோடைய வாயால பாடலை கேட்டுட்டாராம். இந்த சந்தோஷத்துல பீர்பால் கிட்ட அக்பர் சக்கரவர்த்தி சொல்றாரு, குரு ரொம்பவே அருமையா பாடினாரு, தன்னோட மாணவனை விட அவர் ரொம்பவே அழகா பாடினாரு, அப்புறம் ஏன் நம்ம அறிஞர் மட்டும் இவ்வளோ கம்மியா பாடுறாரு குருவை விட அப்படின்னு சொல்லும் பொழுது பீர்பால் அவர்களும் மதிமந்திரியாச்சு, அவர் சும்மா விடுவாரா? அவரும் அதற்கான பதிலையும் சொன்னாரா. பீர்பால் அக்பர் சக்கரவர்த்தி கிட்ட சொல்றாரு, அரசரே, குருக்கள் எப்பவுமே கடவுளுக்காக பாடல்களை பாடுவாங்க, கடவுளை சந்தோஷப்படுத்துறதுக்காக பாடுவாங்க. ஆனா நம்மளுடைய அறிஞரோ உங்களுக்கு தோணும் நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பாடலை பாடுறாரு, அவர் உங்களுக்காக பாடுறாரு. ஆனா குருக்கள் கடவுளை திருப்திப்படுத்துறதுக்காக பாடுறாங்க, அவங்க மனசுக்கு பிடிச்சி அவங்களுக்கு தோணும் நேரத்துல பாடுறாங்க. அதனால தான் இந்த பாடலுடைய இனிமை இன்னுமே அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அக்பர் சக்கரவர்த்தியும் இந்த பதிலை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அவர் சேனையோட திரும்பி அரண்மனைக்கு போனாராம். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆடியோ ஸ்டோரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.